சுகாஸ் ஊருக்கு கிளம்பியாச்சு. ஆராதனா இங்கே யாரு?
ஊருக்கா
இப்போ கேட்குறேன் பாரு. ஊருக்கு போகிறீங்களா? ஊருக்கு நீங்கள் போகிறீங்களா? நான் போக வேண்டாமா? நீங்கள்?
நாங்கள் போக போகிறோம்.
நாங்கள் நோம்பிக்கு வரோம், நீங்கள் போங்க. என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லுங்கள். வேண்டாம் பாரு வருங்க. என்னை கூட்டிகிட்டு
கூட்டிகிட்டு போயிருங்க பாப்பாலுமே கூட்டிட்டு போயிருங்க.
என்னை கூட்டிகிட்டு போகிறாராம். ஆ சரி, நோம்பிக்கு போய்க்கிறதாம்மா. இப்போ வேண்டாமா? இப்போ வேண்டாமா? இப்போ வேண்டாமா? ஆ
கூட்டிட்டு போக மாட்டாங்க நீங்கள்.
வெரிமா கெட்டப் பாரு. ம் ஆராதனாவது காட்டு. ஆராதனாவது சுகாசுது. அங்கே வாருங்க, அங்கே வாருங்க. முத்தமலை பொழியுது. அங்கே வாரு, நடிப்பு பாரு. ஊருக்கு போகிறேன்ட்டு இந்த ஆக்டிங் பண்ணுறியாடி. எப்படி எப்படி?
தங்கம் முத்தம் கொடுக்குதாம தின்ட்டாங்க.
ஆரா
ஆ போகலாம். நோம்பிக்காவெல்லாம் வருவாங்க. ம்
சரி சரி வச்சிருங்க.
நோம்பிக்கையெல்லாம் வந்துடுங்க.
ம் ஆராதனாவது ஒன்று, சுகாசுது ஒன்று.
ம் ம் ஆ வரேன்.
ரிமோட் Control car.
Remote உள்ள இருக்கு.
ம் சொல்லு போடணும்.
ஆ கேளு.
ம் ம் யார் வாங்கிட்டு வந்தது காரு? ம் சரி, இப்போ ஊருக்கு கிளம்பிட்டியா? இங்கேயே இரு அம்மா கிட்டேயே.
ஏன் சாமி இங்கே தாத்தன்னு நீ நாளைக்கு போவீங்களாமா? நாளைக்கு போலாம்.
இங்கே இங்கே அடடா வா, நீ அம்மா வாங்க.
இங்கே பாரு, சீட்டியாய் தின்னுட்டு போல. ஆ ஆ இரு, அங்க பாரு,
சீச்சியெல்லாம் அப்புறமா இரு, வரட்டு உங்களை ஆத்தா. இது என்ன மூட்டை?
அங்க பாரு, வண்டியில் போயிட்டு நம்ம
ரேஷன் அரிசியா?
பாரு எவ்வளவு சந்தோஷமா சொல்றாங்க.
நல்லா சுட்டு போயிட்டு இல்லையா?
ஆஹா மாட்டிக்கோ.
தாத்த மல்ல தாத்த நின்றுக்குவாரு.
சரி போயிட்டு வரேன்.
எப்படி தலை வேற காய். துண்டு கட்டிக்கிறியா சுகாஸ்?
யாரும் பாரு என்ன விசை ஏறன்னு.
ஆ காத்தடி
துண்டு கட்டிக்கு சுகாஸ்.
உன் தாத்தாடி கூட்டிட்டு வச்சிருவியா?
காலை வச்சுக்கோங்க.
வெயில் கொளுத்துது.
உடஞ்சுக்கு பாரு, போது போடுறாதீங்க.
நாய்கிட்ட போயிடாதீங்க சுகாசு. நாய் இருக்கிற வீட்டில் மட்டும்தான்
ஆ
அம்மா டாட்டா சொல்லிடு.
விளையாடணும்.
கீழே உட்காந்துங்க. அம்மா அம்மா பிடிச்சி சொல்லு, அம்மா பிடிச்சி சொல்லு.
இரு இரு இரு, உட்கார்த்து இரு. கீழே வை ஃபேனை, கீழே வை, நான் எடுத்துறேன்.
கீழே
ஒயரெல்லாம் சுருட்டிட்டீங்களா? ஒயர் சுருட்டிக்குங்க. நாளைக்கு சாயந்தரம் வந்துருவானே.
நீ ஏறி உட்கா.
திங்கக்கிழமை பிடிச்சி உட்காந்துக்கோணும் சுகாஸ்.
மல்லி வச்சு
இப்படி படுகடையை வச்சுக்கோங்க ஃபேனை.
பன்னெண்டு வச்சு
ஆ அப்படி வச்சுக்கோ. ஆ நல்லா பிடிச்சிக்கோ, நல்லா உட்காந்துக்கோ.
போலாமா? ஆ டாடா டாடா சரி டாடா அம்மா
ஆ கை வலிச்சிச்சுன்னா சொல்லு,
ஆ பாய் பாய் போயிட்டு
பாய்.
கை வலிச்சிச்சுன்னா சொல்லு.
ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு
செப்பல் மாற்றி போட்டுட்டேன். கம்பியில் நல்லா வச்சுக்கோ, கீழே விட்றாது.
காலை வச்சிடாதம்மா,
கண்ணா செருப்பு மாற்றி போட்டு கண்ணா
சரி, கை வலிச்சிச்சுன்னா சொல்லி இறங்கி.
பார்த்து போ. இடமா போயிட்டு வாங்க சாமி.
கண்ணா கை வச்சு சொல்லு. அப்படி வச்சுக்க, நீ அப்படியே வச்சுக்க கண்ணே.
திறமா பிடிச்சிக்கோ. விட்றாத.
கீழே வச்சுக்க, இப்படி கீழே. இல்லை
சரி போ.
ஊருக்கு கிளம்புற சந்தோஷம் ஆராதனாக்கு ஏறாதனா டே ஒரே புதுக்கிழமை கிளம்புறாங்கப்பா.
எப்ப நல்லா போடு, உள்காட்டிட்டு போயிடாது.
நாளைக்கு வந்துரு ஊருக்கு போயிட்டு.
ஆ போயிட்டு வாங்க. ஆ போயிட்டு வாங்க.
அங்கேயே இருப்பியா வந்துருவியா?
ஆ போயிட்டு வாங்க. ஆ பார்த்து ஆ போயிட்டு வா.
அஜோ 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 நடிப்பு நடிப்பு நடிப்பு.
ஆ போயிட்டு வாடாதாங்க. ஆ போயிட்டு வா. எல்லாருக்கும் முத்தம் கொடுக்குதாம்மா. பாய். சாமி தெர்மா பிடிச்சிப்பா, தெர்மா பிடிச்சி, ஆ தெர்மா பிடிச்சிட்டு
சுகாஸ் குளுடி சுகாஸ். நல்லா கை வலிச்சுன்னு சொல்ல. போன் பண்ணிட்டு அங்கே போய் நல்லா உட்காந்துக்குங்க. பாய். புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ.
திருப்ப பாரு, அவளுக்கு போற சந்தோஷப்படுறா.
ஊருக்கு எஸ்கேப். பெரியப்பனு பெரியப்பா
ஏன் இங்க பாரு பா.
நான் போக வேண்டாம் மாமா,
இல்ல நீ பாப்பாலும் போகுதா, பாப்பா போக வேண்டாம் இருக்க சொல்லு அப்படிங்கிறாரு.
நோம்பிக்கு போய்க்கல இங்கேயே இரு அப்படிங்குது.
அதுதான் பாப்பா போவான்னு சொல்லு, நான் நோமி போலாம், இங்கேயே இருக்க சொல்லு போ.
பாக்குறது பாரு யார் யார் போறாங்கன்னு.
ஆனா போயிருவாங்க, இந்த வண்டி எடுத்துட்டு போவாங்காட்டி போறாங்களே என்னமோன்னு வந்து உக்காந்துட்டு பாக்குறாரு. அதுதான் பாக்குறாரு. நேத்துக்கே
அங்க போயிட்டு இருக்கிறாங்க, நின்று போறாங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி அன்னைக்கு பறிச்ச இப்போ ஓஞ்சு ஓச்சாட்டுக்குதுங்க பாருங்க. வெயிலுக்கு தண்ணியே வரதில்லைங்களாம்மா, குடி தண்ணி. பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க, தண்ணி ஊற்றாம எல்லாம் காயுது தக்காளி செடியெல்லாம்.
நேத்துக்கே வெறிப்ப பாப்பா ஊருக்கு போயிட்டாங்களா, எங்க பாப்பா காணோம், வீட்லயும் காணோம் அப்படிங்கிறாரு. வீட்லயும் இல்லையாமா.
ஊருக்கு போயிட்டாங்க, போயிட்டு வா, நாளைக்கு வருவாங்க. நாளைக்கு ஆ இங்கே தான் நாம் நோம்பிக்கு போகலாம். ஆ பார்த்தீங்களா இங்கே வெறிப்பினேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க இன்னும் சமைக்கல. நைட்டு செஞ்சது தான் சாப்பிட்டாங்க. தக்காளி சாப்பாடு ரசம் இருந்துச்சு சாப்பிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சட்னி, கொத்தமல்லி இலை சட்னியும் கொஞ்சம் கீரை வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்தா அது வாடியே போச்சு, அதையும் பாருங்க. கொத்தமல்லி சட்னிக்கு வந்து வறுத்தாச்சு. மிக்சியில் போய் அரைச்சிட்டு வர பக்கத்து வீட்டில் அப்படின்னா எங்கள் பெரியம்மா கல்லுலேயே அரைக்கிறாங்க. இப்போ அளவாக உப்பு போட்டு அரைச்சா போதும், புளி போட்டாச்சு. கல்லை கழுவி விட்டுருப்பாங்க பாருங்க. மிக்சியில் அரைச்சிக்கலான்னா ம் இந்த கல்லை கழுவி விடுறதுக்கு ரெடியாக எடுத்து வச்சிருக்கிற. அப்படி தண்ணி எடுத்துகிட்டு போய் கழுவி அரைக்கிறது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெயில் கொளுத்துது இப்போவே. மணி பத்து கூட ஆகல, வெயில் பாருங்க.
அடுத்து கீரை அரிஞ்சு வணக்கணும். கீரை கழுவி வச்சுக்கிறாங்க பாருங்க, வாடி போச்சு. இருந்தாலும் வணக்கி சாப்பிட்றோம் வேஸ்ட் பண்ணாமல். ஃப்ரெண்ட்ஸ், பெரியம்மா வந்து சட்னி அரைச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பெரியப்பா வந்து எங்கள் பெரியம்மாவை கூட் கூட் பாப்பா எங்க பாப்பா எங்க அப்படின்னு கேட்டே இருக்கிறாங்க. எங்கள் பெரியம்மா உள்ள கீரை அரிஞ்சிட்டு இருக்கிறாங்க, எங்கேயும் போகல, சும்மா பாப்பா வாப்பான்ட்டே கடை அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கிற. அப்படி நான் ஊருக்கே போகக்கூடாதாம், இங்கேயே இருக்கணுமாமா, அப்போ தான் அவருக்கு நல்லா இருக்குதாம். பாருங்க, கீரையை அரிஞ்சிட்டேன். ஏதோ ஆளுக்கு கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் லேட்டானதுனால பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கிறேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சா சட்னி விட இந்த மாதிரி கல்லில் அரைச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சொல்லுவீங்க, நீங்கள் போய் அரைக்கலாம்ல பெரியம்மா அரைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா. ஆனால் பெரியம்மா தான் விடவே மாட்டாங்க. அது எனக்கு அரைச்சும் பழக்கம் இல்லை, கையெல்லாம் வந்து கொஞ்சம் தேஞ்சிரும், அந்த இது உறைஞ்சு உறைஞ்சு புண்ணாயிரும். அதை அரைச்சி பழக்கம் இல்லைங்கனால இப்படி தள்ள தெரியாது. எங்கள் அம்மா தான் சின்ன வயசில் அரைப்பாங்க. இப்போ எங்கள் பெரியம்மா விடவே மாட்டாங்க, எங்கள் பெரியம்மா தான் அரைப்பாங்க. காயத்ரி வந்தாத்த பெரியம்மாவை வேண்டான்னு சொல்லிட்டு காயத்ரி அரைப்பா. அப்படி இன்னைக்கு வந்து சட்னி செமையாக இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் பெரியப்பா இப்போவே கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படிங்கிற அப்படி. நான் தான் வறுத்து கொடுத்துருக்குறேன், அதனால் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் அரைக்கலையா?
அரைச்சிட்டுனாம்மா கல் கொத்துல முழு முழுன்னு கிடக்குங்காட்டி ஆட்டு விட மாட்டேங்குதுங்களே, என்ன பண்ணுறதுங்கோ?
நல்லா இருக்குதா? டேஸ்டாக இருக்குதா?
அந்த கொத்தத்துக்கு ஆட்டங்களுக்கு காரணமே
டேஸ்டாக இருக்குதுங்களா?
எப்படிங்க வேஸ்ட்டாக இருக்குதுங்களாமா? அவர் துளி கொடுக்குங்காட்டி வேஸ்ட்டாக இருக்குது. பாப்பா எங்கே போயிட்டா அப்படி காணுங்க அப்படிங்கிறாரு. பாப்பா வீட்டுக்குள்ளதான் இருக்குது, எப்படிங்க வீட்டுக்குள்ளையா காணும்னு தான் கேட்டேன் அப்படி.
குழந்தையாட்ட ஆகிட்டார் அவரு.
பாப்பா அவளோட ஊருக்கு போயிடுச்சு என்னமோ அப்படின்னு கேட்டேன் அப்படிங்கிறாரு.
ம்
இந்த போய் சோறு போட்டு சட்னி ஆட்டிட்டுங்க போய் சாப்பிட்டு போங்க.
ம் சரிங்க.